Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா sundayvlog தான் பார்க்க போகிறோம். இந்த சண்டேயில் நான் என்னென்ன சமையல் பண்ணேன், என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல் பதிவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அதோட பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த ஒரு சில வீடியோஸுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு சில கமெண்ட்ஸுக்கும் நான் அப்படியே ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ சண்டே வந்து காலையில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிப்போம். நான் வந்து 4:30 அல்லது வந்து 5 o'clock தினமும் எழுந்திரிச்சிருவேன். ஆனால் சண்டே அன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 6:30 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு வாசல் தெளித்து சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தை சுற்றி ஒரு ப்ளூ கலரில் கலர் கோலப்பொடி வச்சு ஒரு பார்டர் கொடுத்துருக்குறேன். கொடுத்து நடுவில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டுருக்குறேன். ஒரு 2-3 சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருக்கீங்க, அக்கா கோலம் போட்டு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து அது மாதிரி வீடியோஸ் நான் வந்து கொடுக்க ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நீங்கள் சொன்னது மாதிரி வீட்டுக்கு முன்னாடி கிரானைட் போட்டு அதில் வந்து கோலம் போட்டு வீடியோ கொடுங்கக்கான்னு சொன்னீங்க. கிரானைட் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால தான் இவ்வளோ நாள் நான் லேட் பண்ணிகிட்டே போகிறேன். கண்டிப்பாக வந்து அதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து 39,000 ரூபா சொன்னாங்க நான் சொன்ன அளவுக்கு போடுறதுக்கு. அதனால தான் கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம்னால தான் போடாமல் இருக்குது. ஒருவேளை கிரானைட் போடுறோமா இல்லை வேறு ஐடியாவும் அப்படியே வந்து யோசித்து வச்சுருக்கிறேன். அது என்னங்கிறத நான் வந்து அது போடும்போது நான் வந்து வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்குறேன், இல்லை வீடியோவில் நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி கூட பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு போயிட்டு வந்திருந்தோம். ஆனால் அந்த கடை வந்து இன்றைக்கி லீவுனால வந்து திரும்பி ரிட்டன் வந்தாச்சு. சரி, நான் வந்து ஒரு இந்த வாரத்துக்குள்ளே எப்படியும் கண்டிப்பாக நான் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். கிரானைட் போடலைனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கேன். கண்டிப்பாக அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியே அழகாக மங்களகரமாக வாசலுக்கு முன்னாடி, வாசல் படிக்கு முன்னாடி கோலம் போட்டு உங்களுக்கு அப்படியே நான் வீடியோவாக கொடுக்குறேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே தான் நானும் அப்படி தான் நானும் யோசனை பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். நீங்கள் கேட்குறப்ப வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ஐயோ நம்மளை எதிர்பார்க்குறாங்களே, நம்ம வந்து வீடியோஸ் அப்படி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கஷ்டமும் இருக்குது. கண்டிப்பாக நான் அதே மாதிரி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வாசலில் கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம செடியில் கொஞ்சம் பூவெல்லாம் பூத்திருந்தது, அதெல்லாம் பறிச்சுட்டு வந்து அப்படியே வந்து சாமிக்கு வச்சு விட்டுட்டு எப்போதுமே காலையிலே வந்து தீபம் ஏற்றிடுவேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சாலும் பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றிடுவேன். இல்லை லேட்டாக எந்திரிச்சாலுமே வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை அறையில் தீபம் வச்சிடுவேன். அதே போல் தீபம் வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து பறித்து பூவையும் வச்சு விட்டுட்டு நெத்தியில் வந்து மஞ்சள் குங்குமம் எப்போதும் காலையில் எந்திரிச்ச உடனே மஞ்சள் குங்குமம் வச்சுடுவேன். அது எந்த நாளும் கூட இருக்காது, தினமுமே மஞ்சள் குங்குமம் வைக்காத நாளே இருக்காது. அப்படியே தினமும் நான் காலையில் எந்திரிச்ச உடனே மஞ்சள் குங்குமம் நெத்தியில் வச்சுருவேன். வச்சுட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்னோடய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு தான் நம்ம ஹாலில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த விநாயகருக்கு தான் ஃபஸ்ட்டு பூ வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறைக்கு வந்துட்டு அம்பாளுக்கு பூ வச்சு விட்டுட்டு தீபமும் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் பூ கொஞ்சம் பூத்திருந்தது, செம்பருத்தி நிறையவே வந்து இப்போ செடியில் நிறைய பூ பூக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மட்டும் பறித்து அப்படியே வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஹெர்பல் டீ ஒன்று போட்டுக்கலாம். ஏற்கனவே இதை நான் வந்து வீடியோஸாக கொடுத்துட்டேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விரிவாக சொல்லணுங்கிறது கிடையாது. இந்த செம்பருத்தி பூ குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, நம்முடைய ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதோடு வந்து இதயம் அடிக்கடி இந்த படபடப்பாக துடிக்கிறது அதெல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த செம்பருத்தி பூ எடுத்துக்கிறப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் அது வந்து மாறும்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தா நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த செம்பருத்தி. ஏதாவது ஒரு இண்டக்காக நம்ம வந்து உள்ளே எடுத்துக்கலாம். இதை நம்ம கொதிக்க வச்சு தான் குடிக்கணும் இல்லை, சும்மா சுடுதண்ணி வச்சு அதுக்குள்ளே அந்த பூ இதழ்களை உள்ளே போட்டால் கூட அது அப்படியே வந்து அந்த இதழ்களுடைய அந்த எசன்ஸ்லாம் இறங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம சும்மா வடித்து நம்ம குடிச்சிக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் அதில் ஒரு துளி இஞ்சியும் தட்டி போட்டேன். தட்டி போட்டுட்டு அதையே குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி தட்டி போட்டுட்டு குடிச்சிக்கிறேன். அதில் கொஞ்சம் நம்ம வந்து ஹனி கலந்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை கூட கலந்து நம்ம குடிச்சிக்கலாம். இதில் லெமனும் சேர்த்துக்கலாம், லெமன் பிழிஞ்சு விட்டும் நம்ம குடிக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. நம்மளை இந்த இஞ்சி போடுறப்போ பார்த்தீங்க அப்படி இஞ்சி போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா இந்த வயிற்றுல உள்ள அந்த உப்பசம் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் உடம்பு. பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஏப்பமாக வரும் இல்லையா, அதெல்லாம் வராது. அந்த வயிறு உப்பல் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்கெல்லாம் காலையிலே இஞ்சியை கொதிக்க வச்சு ஒரு துளி தேன் கலந்து குடிச்சு பாருங்களேன். வந்து அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த விட அன்றைக்கி ஃபுல்லாக வயிறு வந்து அந்த வயிறு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அந்த ஏப்பம் இதெல்லாம் வராது. ரொம்ப நல்லது தான். அதனால் இதெல்லாம் நம்ம வந்து தினமுமே எடுத்துக்கலைனாலும் அப்பப்போவாவது நம்ம வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹனி கலந்துட்டு அப்படியே வந்து ஸ்பூனில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபஸ்ட்டு குடிச்சிடலாம். குடிச்சிட்டு அடுத்து நான் வந்து சமையல் ஆரம்பிக்கிறேன். நான் வெள்ளிக்கிழமை போட்ட ஒரு வீடியோஸில் வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஜென்ஸு தான். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து கொடுக்குற வீடியோஸ் அந்த பூஜை வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அதில் உள்ளது மாதிரியே வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மனைவி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் பணக்காரராக இருக்கிறதுனால இதெல்லாம் வாங்கி வீடியோவில் வந்து காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் என்ன இருக்குது, பணக்காரன் ஏழை அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. மனசுக்கு பிடிச்சிருக்குது, மனசுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குது, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னா இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னொன்று, சாமி சிலைகள் வந்து அந்த எதுக்கு கேட்டிருந்தாங்க அப்படின்னா, முன்னாடி வச்சுருக்கேன் இல்லையா அந்த மாட விளக்கு, அதுக்கு கேட்டிருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருக்குன்னு என் மனைவி வந்து என்னை தொந்தரவு பண்ணுறாங்க வாங்கி கொடுக்க சொல்லி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் வாங்குறதெல்லாம் நீங்கள் வந்து பணக்காரன்னு சொல்லி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லியும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் ரிப்ளை கொடுத்துட்டேன். இருந்தாலும் நான் வந்து அதில் அவ்வளோவா பேராகிராஃப் மாதிரிலாம் என்னால் எழுத முடியல. சரி, இதில் நான் வந்து சொல்லிக்கிறேன். அதெல்லாம் வந்து பல நாள் கனவு, இப்படியெல்லாம் இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கனவு தான். வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த பூமிக்கு ஜனனமாகி வந்ததே வாழ்கிறதுக்கு தான் இல்லையா? எத்தனை நாள் இப்படியே நம்ம இறுக்கி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம வாழாமலே போகிறதுக்கு சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு சந்தோஷப்பட்டுட்டு போகிறதுல ஒரு தப்பும் கிடையவே கிடையாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள்லாம் வந்து வாடகை வீட்டில் இருந்து தான் வந்தோம். 600 ரூபா வாடகை கொடுக்க முடியாமலாம் கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. அதிலிருந்தெல்லாம் ஜெயிச்சு உழைப்புனால ஜெயிச்சு தான் வந்து இவ்வளோ முன்னேற்றம். என்னோடய ஹஸ்பண்டை வந்து ஒரு எடுத்துக்காட்டாகவே சொல்லலாம், உலகத்துக்கே எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் அவர், அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு தான் வீடு கட்டினோம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெவலப் ஆகி டெவலப் ஆகி தான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். பசங்க பெருசாகிட்டாங்க. இனி அவங்களும் வந்து பசங்களை ஓரளவுக்கு படிக்க வச்சாச்சு, ஒரு பையன் வேலைக்கு போயாச்சு. இனி வந்து இப்படியே இறுக்கி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி என்னத்தை நம்ம கொண்டு போக போகிறோம் இல்லையா? அப்படி சின்ன சின்ன அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உடனேலும் வாங்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வைப்பேன். எனக்கு கொடுக்குற செலவுக்கு ஏதாவது பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து என்னோடய அந்த காசு டப்பாவில் போட்டு போட்டு வைப்பேன். அப்படி கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் நான் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கிக்குவேன். இல்லை அப்படின்னாலும் ஹஸ்பண்ட்டை கேட்டோம் அப்படின்னா அவர் உடனே எனக்கு செஞ்சு கொடுத்துருவார். ஏன்னா கஷ்டப்பட்டுட்டோம் போதும், இனி ரெண்டு பசங்க வளர்ந்துட்டாங்க, இனி அவங்களுக்கு தேவையானதை செஞ்சாச்சு போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்தாச்சு. நல்லா இருக்கும். ஆண்டவனுடைய அருளாலையும் என்னோடய ஹஸ்பண்டோட உழைப்பாலையும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப நல்லா தான் இருக்கிறோம். அதனால் வந்து கஷ்டப்பட்டால் தான் எதையுமே நம்ம வந்து அனுபவிக்க முடியும், எதையுமே வாங்க முடியும், நம்ம எல்லாத்துக்கும் ஆசைப்படவும் முடியும். அதனால் கஷ்டப்படாமல் வந்து கடவுள் கொடுக்கவே மாட்டார். இதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். எந்த வீட்டில் வந்து அதிக உழைப்பு இருக்குதோ அந்த இடத்துல தான் வந்து லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து முன்னாடி ஒரு மாட விளக்கு வாங்கி நான் வந்து தீபம் ஏற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து பணம் வந்து அப்படியே என்னோடய கூரையை பிச்சுக்கிட்டு உள்ளே என்னோடய ஹாலில் வந்து கொட்டாது. அதுக்காக உழைப்பு இருக்கணும். அதுக்கான ஒரு அந்த உழைப்புக்கு தகுந்த அந்த வருமானம் வர்றது அது வந்து விரைய செலவாகாமல் நம்ம கையில் நாம் நினச்சது நடக்கணும். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அது நடக்கும். அதுக்காக தான் உழைப்போடு சேர்த்து கடவுளையும் நாம் வந்து கும்பிட்றோம். அப்படி எனக்கு வீட்டுக்கு முன்னாடி தீபம் வைக்கிறது அப்படின்னா எனக்கு அதில் ஒரு மனநிறைவு இருக்குது. நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது. அப்போ எனக்கு அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் அதை நம்பிக்கையோடு செய்கிறேன். கடவுளுடைய அனுகிரகத்தால் எல்லாமே நல்லதாகவே நடந்துகிட்ருக்குது. அவ்வளோதான். இன்னொன்று, நீங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ஸுக்காக சொல்கிறேன், அவர் கேட்டதுக்காக சொல்கிறேன், எவ்வளவோ செலவு பண்ணுவீங்க, உங்களுக்காக பர்சனலாக எவ்வளவோ செலவு பண்ணிக்குவீங்க. வீட்டில் உள்ள பெண்களுக்கு ஒரு 300 ரூபா கொடுத்து அந்த மாடவிளக்கு வாங்கி கொடுக்கறதுனால ஒன்றும் நீங்களும் குறைஞ்சி போக போகிறதில்ல. அதனால அந்த 300 ரூபாயினால குடும்பமும் வந்து கீழே வந்து போக போகிறதும் கிடையாது இல்லையா? கொஞ்சம் இன்றைக்கி வாங்கி உங்களால் உடனே வாங்க முடியல, ஒரு 100 ரூபாயை எடுத்து வைங்க, அடுத்த மாதம் ஒரு 100 ரூபாய் எடுத்து வைங்க, அடுத்த மாதம் ஒரு 100 ரூபாய் அப்படி சேர்த்து வச்சு கூட ஒரு 3வது மாதம் கழித்து கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுடைய சந்தோஷம் தானே நம்மளுடைய உழைப்புக்கே உள்ள பலனே இல்லையா? அவங்களுக்காக தான் கஷ்டப்படுற, பிள்ளைங்க ஒய்ஃபுக்காக தான் கஷ்டப்படுறீங்க, குடும்பத்துக்காக தான் உழைக்கிறீங்க. அப்படிங்கிறப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. நான் கேட்டேன், என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இன்னொன்று நானும் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து வச்சுக்குவேன். அதில் வந்து எனக்கு பிடிச்ச சின்ன சின்ன பொருட்களை நான் வாங்கிக்குவேன். அதுதான் அந்த மனநிறைவு இருக்குது இல்லையா? போதும் அப்படிங்கிற அந்த மனநிறைவு வந்துருச்சு அப்படின்னாவே நமக்காக நம்ம வந்து வாழ ஆரம்பிச்சிருவோம். எப்போதுமே இறுக்கி இறுக்கி பிடிச்சி பிடிச்சி யாருமே எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. இன்றைக்கி நான் இத்தனை பொருள் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதை என் கூடவே நான் எடுத்துகிட்டு போக போகிறதும் கிடையாது இல்லையா? இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு மனநிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறப்போ அதை நாம் நமக்காக நாம் வந்து செஞ்சுக்கலாம். அதில் ஒன்றும் தப்பில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக நான் நிறையவும் பேசிட்டேன். ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. என் மனசில் பட்டதை நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கமெண்ட்டுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டுக்க கிடையாது. அவங்களுடைய மனநிறைவு, அவங்களுடைய அதாவது எண்ணோட்டம்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து அவர் ஹாப்பியாக கூட சொல்லியிருக்கலாம், அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணோட்டம் தான் வந்து வார்த்தையாக வரும் இல்லையா? அதுக்காக சொல்கிறேன். அவர் ஃபஸ்ட்டு சொன்னால் கூட எனக்கு கஷ்டமாக தெரியல. ஆனால் நீங்கள் பணக்காரன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அதை வீடியோவில் காட்டுறீங்களா அப்படியெல்லாம் சொல்லியிருந்தார். இதில் பணக்கார ஏழைங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், பணக்கார ஏழைங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளுடைய மன நிம்மதி தான் அதில் இருக்குது. மனசுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து சந்தோஷமாக வந்து செஞ்சுட்டு போகலாம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து எனக்கு பிடிச்சதை வாங்குகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி பூஜைகள்லாம் செய்கிறேன், எனக்கு பிடிச்சது மாதிரி எல்லாமே நடக்குது, நான் நினைக்கிறது நடக்குது அப்படிங்கிறப்போ எனக்கு அதில் அதீத நம்பிக்கை இருக்குது. அதை நான் தொடர்ந்து செய்வேன், அதை நான் வீடியோவாகவும் கொடுப்பேன். பாருங்கள், பிடிச்சா பாருங்கள், பிடிக்கலைன்னா வந்து பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதை அந்தளவு கூட நான் கஷ்டம் கொடுக்க விரும்பலை, அவ்வளோதான் சொல்லுவேன். என்னோடய வீடியோஸ் ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க முழு திருப்தியோட ஒரு மன நிறைவோட அவங்களுக்காக ஒரு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு எண்ணோட்டம் இருக்கணும். பரவாயில்ல, இது மாதிரி நம்மளே இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அந்த எண்ணம் வரணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஷாலினின்னு நினைக்கிறேன் அவங்களுடைய ஐடி நேமு. நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருப்பேன். அந்த சிஸ்டர் கமெண்ட் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா போடலாமா வேண்டாமா அப்படி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? எத்தனையோ வந்து கமெண்ட் வருது, அதில் அவங்க எவ்வளோ ஹாப்பியாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா உங்களுடைய வீடியோ பார்த்து தான் நான் வந்து வீடே கட்டி முடிச்சிருக்கேக்கா, இந்த முழு பலனும் உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதில் என்ன இருக்குது, நான் வீடியோ கொடுக்குறேன், அவங்க பார்க்குறாங்க. பாருங்கள், கவலி கூட சொல்லிகிட்டு இருக்குது. வீடியோ கொடுக்குறேன், அவங்க அதை வந்து மனநிறைவாக பார்க்குறாங்க. நான் செய்கிற பூஜையை அவங்க வீட்டில் அவங்க செய்கிறாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. இதுக்காக நான் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்து உதவலை, நான் அவங்க முகத்தை வந்து நான் பார்க்கல, என் முகத்தை அவங்க பார்க்கல, எந்த ஒரு இதுவுமே வந்து ரெண்டு பேருக்குமே வந்து எதுவுமே நடந்துக்கல. ஒரு வீடியோ கொடுக்குறேன், அவங்க பார்க்குறாங்க, அதையே அவங்க திரும்ப செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மனநிறைவு ஆயிடுச்சு. அந்த பூஜையோட பலனை அவங்க வீடு கட்டி முடிச்சிருக்காங்க. அந்த வீடு கட்டி முடிக்கையில் அவங்க என்னையே தான் நினைக்கிறாங்க. இந்த அக்காவுடைய வீடியோ பார்த்தோம், நம்ம பூஜை பண்ணணும், நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தால் நல்ல ஒரு வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு எனக்கு அந்த கமெண்ட்டை பண்ணும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். இதுதான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நான் செய்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான், யாருமே வந்து இந்த பூஜை பண்ணுறதுனாலையோ இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு நான் தீபம் ஏற்றிட்டேன் அப்படின்னா எனக்கு பணம் வராது. நாம் அதுக்கான உழைப்பை போடணும். உழைப்பு இருக்கிற வீட்டில் தான் பணம் சேரும். உழைப்பு இருக்கிற வீட்டில் தான் வந்து செல்வ செழிப்பு அதிகமாகும். ஒருத்தர் சோம்பேறியாகவே படுத்துட்டு இருக்காங்க, தீபத்தை வச்சுட்டு சாமியை கும்பிட்டு கடவுள் எனக்கு கொடுப்பாரு அப்படின்ட்டு போய் படுத்தே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி பணம் வரும், எங்கேருந்து கடவுள் கொடுப்பார் இல்லையா? அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொன்னதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கஷ்டப்படணும். கஷ்டப்படுற வீட்டில் வந்து எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சிருக்கும், குறையே இருக்காது, எல்லாமே நிறைஞ்சிருக்கும். அப்படியே கஷ்டப்படுற வீட்டில் வந்து அத்தனை அனுகிரகங்களும் தெய்வங்களுடைய அத்தனை ஒரு அனுகிரகங்களும் நிறைஞ்சிருக்கும். அதனால் வந்து அதனால தான் வந்து நம்ம வந்து தெய்வங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லி பூஜை பண்ணுறோம், தீபம் ஏற்றுறோம். அதே போல் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் அந்த வீட்டில் எப்போதுமே நிறைஞ்சி இருந்தது அப்படின்னாவே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லதாக நடக்கும். ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், நம்ம செய்கிற வேலைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வீட்டில் எப்போதுமே ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சி இருக்கணும் அப்படின்னா தீபம் ஏற்றுறது, சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, பூஜைகள் பண்ணுறது, கற்பூரம் ஏற்றுறது, இதெல்லாமே வந்து அதனால தான். அதனால் நம்ம தொடர்ந்து செய்கிறதுனால ஒன்றும் நம்ம கெட்டு போகிறது கிடையாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வாழ்க்கையில் அத்தனையிலையுமே வந்து நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இப்போ நான் கூட பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து என்னோடய வேண்டுதலை வச்சு தான் நான் பூஜைகள் செஞ்சிட்ருக்கேன். நான் இத்தனை நாளும் செஞ்ச பூஜைகளுக்கு எனக்கு பலன் கிடைச்சிட்டே இருக்குது. கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். திரும்ப நான் வந்து பூஜைகள் செய்கிறேன். திரும்ப எனக்கு அது கிடைக்கும்போது மறுபடியும் நன்றி சொல்கிறேன். திரும்ப எனக்கு சின்ன சின்ன விஷயங்களை வச்சு கடவுளுக்கிட்ட வேண்டுறேன். அப்படி தான் நான் என்னோடய வாழ்க்கையை வந்து நான் அப்படியே வந்து போயிட்டுருக்கிறேன். நிறைய மாற்றங்கள் லைஃப்பில் வந்து நம்மளுக்கு எவ்வளவோ வாழ்க்கையில் அடிபட்டிருப்போம், எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம். அதில் இருந்து நம்ம மீண்டு வந்து அப்பா அப்படின்னு ஒரு மூச்சு விட்டு உட்கார்றோம் பார்த்தீங்களா? அப்போ அத்தனை தெய்வங்களும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒவ்வொரு கஷ்டங்களும் வரும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா வாழ்க்கை இப்படி இருக்குது, இந்த நிலமை நம்மளுக்கு எப்படா மாறும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து நிற்கும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல மனசெல்லாம் உடஞ்சி போய் போய் உட்காந்துருவோம். இது எப்போ மாறும் அப்படின்னு. இது என்னோடய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் இருக்கும். இல்லாத வாழ்க்கைங்கிறது இருக்கவே இருக்காது. நீங்கள் லவ் மேரேஜ் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை அரேஞ்ச் மேரேஜ் முடிச்சிருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் உயிராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இல்லாத வீடுகளே கிடையாது. இருந்தால் தான் அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபு உண்மையாக வாழ்கிறாங்க. இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நான் சொல்ல அப்படி சொல்லியிருக்காங்க, அதனால நான் சொல்கிறேன். அப்படி எல்லார் வீட்லேயும் பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் மீண்டு வந்து நம்ம வந்து அப்பாடான்னு மனசு விட்டு உட்கார்றோம்ல, எல்லாமே நம்ம வாழ்க்கையில் மாறிடுச்சுப்பா, நிம்மதியாக இருக்கிறோம்ப்பா அப்படிங்கிற ஒரு நிம்மதிக்கு வந்து உட்காந்துட்டோம் அப்படின்னாவே வந்து அத்தனை தெய்வங்களும் நம்மளுக்கு அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நிற்பாங்க. அப்போ இன்னும் நம்ம வந்து அப்படியே கடவுளுடைய கையை இறுக்கி பிடிச்சிக்கிற மாதிரி தான், இனி நான் உங்களை விட மாட்டேன், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா தான் நடத்தி கொடுத்துட்டீங்க, நான் நினச்சதெல்லாம் எனக்கு நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே வந்து தெய்வத்தை வந்து அப்படியே நம்ம இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாவே தெய்வம் மறுபடியும் நம்மளுக்கு நல்லது தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த லக்ஷ்மி தாயாருக்கு வந்து அப்படியே பணமழை கையிலேருந்து அவங்களுடைய கையிலேருந்து கொட்டுற மாதிரி நான் கொஞ்சம் க்ரியேட்டிவாக கொஞ்சம் பண்ணி பூஜைகள் செஞ்சுருந்தேன் இல்லையா, வெள்ளிக்கிழமை செஞ்சு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதையுமே பார்த்துட்டு ஒருத்தர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, இப்படியெல்லாம் செய்யணுமா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படியெல்லாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம தேவையில்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எதுவுமே தேவையில்லைன்னு தான் போகும் இல்லையா? அப்படி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இப்போ வந்து ஒருத்தர் வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பொழுதும் கொஞ்ச நேரம் வேலை செய்வோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒன்று மொபைல் பார்ப்போம், இல்லை அப்படின்னா டிவியில் சீரியல் பார்ப்போம். எனக்கு வந்து இந்த சீரியல் பார்க்குற பழக்கம் இல்லை, எப்போதுமே கிடையாது. எனக்கு சீரியல் பார்க்க பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்படி ஆன்மீகத்துக்குள்ளே எனக்கு தெய்வங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி பூஜைகள் பண்ணுறது ரொம்ப இஷ்டம், ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து செய்கிறேன். ஏன் நீங்கள் சீரியல் பார்க்காம கூட நீங்களும் இதே மாதிரி செய்யலாம். அதுக்காக வந்து எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே நம்ம எல்லாமே அவங்களுக்கு அலங்காரம்லேருந்து பூஜைகள்லேருந்து எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். இதனால நம்மளுக்கு நல்லதாக நம்ம வாழ்க்கையில் நடக்கும் இல்லையா? இதெல்லாம் தேவையா அப்படின்னா கடவுளும் அப்படி தான் நினப்பாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா, உன் வாழ்க்கையில் நான் எதுவுமே வந்து கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு அவங்களும் அப்படி நினச்சாங்க அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி நம்மளுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும் இல்லையா? நம்ம கொஞ்ச நேரம், அதாவது எவ்வளவோ நேரத்தை வந்து வேஸ்ட்டாக நம்ம வந்து கழிச்சிட்ருப்போம். நமக்காக நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும், நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் உயர்ந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு அரை மணி நேரம் தெய்வத்தை கும்பிட்றதுல ஒன்றும் நாம் வந்து குறைஞ்சி போகிறது கிடையாது. நம்ம உடம்புக்கு நாம் எப்படி உணவு 3 முறையும் கொடுக்குறோமோ அதே போல் தெய்வங்களையுமே 3 முறை நாம் கும்பிடணும். ஆனால் இப்போ உள்ள காலங்களில், இப்போ உள்ள காலகட்டத்தில் நாம் வந்து ஓடுற அந்த ஓட்டத்தில் வந்து கடவுளை கும்பிட்ற கூட டைம் இல்லாமல் எல்லாருமே ஓடிட்டு தான் இருக்கிறோம் இல்லையா? அப்போது நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களாவது இந்த பூஜையை நாம் செய்யணும். செய்கிறப்போ அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கிறப்போ தான் அதோட அருமை தெரியும். இப்படி எல்லாத்தையுமே வந்து நம்ம மூட நம்பிக்கையாக நினச்சோம் அப்படின்னாவே அது எல்லாமே மூட நம்பிக்கை தான். இதை நம்ம வந்து இப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து தெய்வம் வந்து சக்தி கொடுக்குமா, இப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து பணம் கொடுக்குமா, இப்படியெல்லாம் செய்யணுமா அப்படின்னா எல்லாமே ஒரு கொஸ்டின் தான், எல்லாமே ஒரு கேள்விக்குறி தான் இல்லையா? எனக்கு பிடிச்சிருக்குது, நான் வந்து அதை செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் செய்யுங்க, பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து செய்யாமல் விட்டுறலாம். நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி கூட சாமி கும்பிடலாம். அதுக்காக வந்து தெய்வத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் அலங்காரம் பண்ணி வந்து நீங்கள் சாமி கும்பிட்டா தான் கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குமா, அப்போ தான் வந்து எல்லா வசதி வாய்ப்பும் உங்களுக்கு வருமா அப்படின்னா, இவ்வளோ ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, இவ்வளவு சிலைகள் வச்சுருக்கீங்க, இப்படியெல்லாம் கும்பிட்டாதான் வந்து எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ வச்சு கும்பிட்டாலும் அது கடவுள் தான். ஒரே ஒரு அகல் விளக்கில் ஒரு தீபம் ஏற்றி கும்பிட்டாலும் கடவுள் தான். இல்லை தீபமே ஏற்றாமல் நீங்கள் உட்காந்துக்கிட்டு அப்படியே உங்களுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி நீங்கள் கும்பிட்டாலும் அது கடவுள் தான். கண் எங்கெங்கே பார்க்குதோ அங்கெல்லாம் கடவுள் இருக்கார். அதனால் உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அப்படி கும்பிடுங்க. எனக்கு சில விஷயங்கள் பிடிக்குது அப்படின்னா நான் வந்து அது மாதிரி எனக்கு செய்கிறேன், எனக்கு அப்படி பிடிக்குது. லக்ஷ்மி தாயார் அப்படியே கையை நீட்டி இருக்கும்போது பணம் கொட்டுறது மாதிரி என்னோடய வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்குது, செல்வ செழிப்பு கொட்டுது அப்படின்னு என் மனசு அப்படி சொல்லுது. நான் வந்து அதை மாதிரி செஞ்சு நான் வந்து பூஜைகள் செய்கிறேன். அதை உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் ஒரு சில பேர் சொல்கிற அந்த ஒரு கமெண்ட்டுக்காகவும் எனக்கு வந்து 100 கமெண்ட் ஒன்று வருது அப்படின்னா எனக்கு 99 கமெண்ட் பாசிட்டிவ் கமெண்ட் தான் வரும்.
இதை பார்க்குறப்போ எங்களுக்கு அவ்வளோ மனநிறைவாக இருக்குக்கா, எல்லாமே எங்களுக்கு நல்லதாகவே நடக்குது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லி, குழந்தை பாக்கியம் உண்டாயிடுச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு 2-3 சிஸ்டர் வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னாங்க. போன வாரமே ஒரு கமெண்ட்ஸ் நான் படிச்சிருப்பேன். அப்பார்ட்மெண்ட் வாங்க போகிறேங்க்கா, உங்களுடைய பூஜை நீங்கள் பண்ண அந்த பூஜை முறையினால் அதை பார்த்து நாங்களும் செஞ்சோம். எனக்கு வந்து இப்போ கடவுள் வந்து அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்குகிற யோகத்தை கொடுத்துருக்காரு. பாதி பணம் கொடுத்துட்டோம், இன்னும் பாதி கொடுக்கணுக்கா, அதுக்காகவும் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட வேண்டுதலை வேண்ட சொல்லி தான் கமெண்ட்ஸே நிறைய வருது. இதுக்காக நான் வந்து பெரிய கடவுள்னு நான் சொல்லிக்க மாட்டேன். ஏதோ ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு அது இருக்குது. அப்படி நான் வந்து சொல்கிறப்போ அவங்களுக்கு அது நடக்கிறப்போ எனக்கு திருப்பி கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு நன்றி சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு சந்தோஷம். எதுக்கும் நான் வந்து அவங்கள வந்து ஒரு ஃபோனில் கூட எந்த ஒரு காண்டாக்டும் கிடையாது. நான் கொடுக்குற வீடியோஸ் அவங்க பார்க்குறாங்க, அவங்களுடைய கமெண்ட்ஸை நான் படிக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இந்த விஷயத்துலேயே வந்து அவங்களுக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறப்போ எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். அத்தனை தெய்வங்களுக்கும். இப்போ நேற்று ஒரு சிஸ்டர் நான் உங்களுடைய வீடியோ பார்த்து நான் வீடு கட்டிட்டேக்கா அப்படின்னு சொல்கிறப்போ என்னமோ நானே வீடு கட்டின மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அந்த கமெண்ட்டை ஒரு எப்படி ஒரு 10 டைம் நான் படிச்சிருப்பேன். திருப்பி யோசிச்சுட்டு தானே அதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேயே போட்டேன். நல்ல விஷயங்களை நம்ம போடுறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் கம்யூனிட்டி போஸ்ட்டாகவே அதை கொடுத்தேன். அப்படியே அவ்வளோ ஒரு ஹாப்பி, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கு வந்து வார்த்தையில் சொல்லவே முடியாது. நானே வீடு கட்டி போனது மாதிரி. இன்னும் எனக்கு அவங்க சொல்கிறப்போ இன்னும் அவங்க அந்த வீட்டில் ரொம்ப நிம்மதியாக வாழணும், மன நிறைவோடு வாழணும், செல்வ செழிப்பு நிறைஞ்சு இருக்கணும், நீண்ட ஆரோக்கியத்தோடவும் நீண்ட சுமங்கலியோடவும் அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு உடனே வந்து இந்த வார்த்தைகள் தான் எனக்கு வந்து ஓடுது. அவங்களுக்கு உடனே வந்து அதை வந்து டைப் பண்ணியும் அனுப்பிச்சிட்டேன். அப்படி எனக்கு சந்தோஷப்படுறப்போ அதை வார்த்தையில் சொல்ல முடியாது. அதனால நம்பிக்கை தான் வாழ்க்கை. எதையுமே நம்ம நம்பணும் அப்படின்னா தான் அது நம்மளுக்கு வந்து நடக்கும். அப்படி நடக்கிறத வந்து இயற்கையே நம்மளுக்கு வந்து அதுவாகவே வந்து நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம எல்லாத்தையுமே வந்து மூட நம்பிக்கை மூட நம்பிக்கைன்னு போனோம் அப்படின்னா அப்போ எதை தான் நம்ம வாழ்க்கையில் நம்புறது இல்லையா? அப்படி நம்ம எதை நம்பி செய்கிறோமோ நம்மளுடைய எண்ணோட்டம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும், அதை நோக்கி நம்ம ஆசை போடணும். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அந்த வாழ்க்கையில் நம்மளுடைய தெய்வங்கள், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், நம்ம கும்பிட்ற தெய்வங்கள், நம்மளுடைய குல தெய்வம், இந்த இயற்கைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சு வெளியில் நின்று நீங்கள் அந்த இயற்கையை பார்த்து வேண்டி பாருங்களேன். அந்த நேரத்தில், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுக்கு கரெக்டாக ஒரு மாதங்கிறப்போ நீங்கள் நினச்சது நடக்கும். இதை நான் சத்தியமாக அடித்து சொல்லுவேன். நீங்கள் வேண்டி பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். நடந்துருச்சு அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நடக்கலை அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நடக்காது அப்படின்னு நான் நெகட்டிவாக சொல்லவே மாட்டேன். கண்டிப்பாக அது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு அந்த வானத்தை பார்த்து அத்தனை இயற்கையும் பார்த்து நீங்கள் வேண்டுங்க, கண்டிப்பாக அது எல்லாருக்குமே நடக்கும். ஏன்னா அந்த யூனிவர்ஸுக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. பிரபஞ்சம்தான் கடவுள். பிரபஞ்சத்தை நம்புகிறவங்க யாருமே வந்து வாழ்க்கையில் தோத்தே போக மாட்டாங்க. அப்படி பிரபஞ்சத்தை நம்புங்க, நம்பி நீங்கள் மனதார வேண்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இதை எல்லாருமே செய்யுங்க. நான் வீடியோக்காகவெல்லாம் இதை நான் சொல்ல வரல. என்னோடய வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள், மாற்றங்கள், நான் இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன், நான் எப்படி இப்படி வீடெல்லாம் கட்டினேன் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி ஒரு ஸ்டோரியே சொல்லலாம். நிறைய வீடியோஸ்லாம் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நான் நம்பினதுனால தான் எனக்கு இதெல்லாம் நடந்தது. என்கிட்ட வந்து கேட்குறவங்ககிட்ட நான் இதை தான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, உங்களுடைய இலக்கை நோக்கி போயிட்டே இருங்க, அதை நினச்சிட்டே இருங்களே. அந்த மைண்டு, நம்மளுடைய மைண்டு எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை நினச்சோம் அப்படின்னா அதை நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நான் என்னோடய வாழ்க்கையில் அது நடந்தது தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் வீடு கட்டணும், கையில் பணமே இருக்காது. ஆனால் வீடு கட்டணும், வீடு கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்ததுனால தான் நான் வந்து வீடு கட்டினேன். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. பையனுடைய வேலை வாய்ப்புலேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அதை நினைங்க, நல்ல மனசோடு நினைங்க, நம்பிக்கையோடு நினைங்க. நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக இந்த இயற்கை அதே இடத்துல நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய், இந்தா நீ நினச்சது உனக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளை அந்த இடத்துல விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை பிடிச்சிக்கணும். அப்படியே பிடிச்சிட்டு நம்ம அப்படியே முன்னேறி வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. என்னோடய லைஃப்பில் நடந்த சின்ன சின்ன விஷயங்களையும் நான் அப்படியே சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கேன். அதே போல் எனக்கு வந்த கமெண்ட்ஸுகளையும் நான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸு, பாசிட்டிவ் கமெண்ட்ஸு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா கமெண்ட்ஸையுமே நான் ஏற்றுக்குவேன். உங்களுடைய மனசில் என்னோட்டம் என்ன ஓடுதோ அதை தானே எனக்கு கமெண்ட்டாக பண்ணுவீங்க இல்லையா? அதுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டுக்கவெல்லாம் கிடையாது. இருந்தாலும் நான் அவங்களுக்காக தான் ஒரு சில விஷயங்களை நான் வந்து சொன்னேனே தவிர அவங்களையும் நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, நான் வந்து என்னையும் கஷ்டப்படுத்திக்கவும் நினைக்கல. எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்தாலும், நல்ல கமெண்ட்ஸு, கெட்ட கமெண்ட்ஸு எது வந்தாலும் சரி, நம்ம வந்து அதுக்கெல்லாம் வந்து தயாராகி தான் நம்ம வந்து வீடியோஸ் கொடுக்குறோம் இல்லையா? எப்போதுமே ஒரு விஷயத்த உண்மையாக சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு முழு பலன் நம்மளுக்கு கடவுளே நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனால் வந்து இதை நான் வீடியோக்காகவெல்லாம் சொல்லலை, எனக்கு பிடிச்ச விஷயங்கள், நடந்த விஷயங்கள் இதை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க. அதே போல் நம்மளுடைய வீடியோஸையும் தொடர்ந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து பார்க்காதீங்கன்னு சொன்னேன், இப்போ பாருங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. இதனால் வந்து நானும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை, நீங்களும் என்னை கஷ்டப்படுத்த விரும்பாதீங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சண்டே சமையல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி சமையல் என்ன பண்ணேன்னு சொல்லலாம்னு நினச்சா நான் அப்படியே இதை படிச்சுட்டே வந்துட்டேன். ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. காலையில் வந்து மட்டன் அண்டு எலும்பு ரசம் வச்சுருந்தேன், மட்டன் கிரேவி செஞ்சுருந்தேன். அதை நான் எப்படி செஞ்செல்லாம் அப்படியே வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏதாவது கமெண்ட்ஸில் டவுட்டாக இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். இல்லைன்னா இன்னொரு நாள் கூட ஃபுல் வீடியோவாக நான் எடுத்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த சமையல்லாம் முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கெலாம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்டனிங் வேலை, இந்த செடியெல்லாம் வந்து மணி பிளான்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு வச்சதெல்லாம் அப்படியே இருந்தது. இந்த ஹாலுக்கு முன்னாடி வச்சதெல்லாம் அது அப்படியே தளதளன்னு இருக்கிறத தவிர வளர்ச்சி அடைகிறதில்ல. போன வாரம் வந்து கொஞ்சம் ஒரு தொட்டியில் எடுத்து வச்சுருந்தேன் அந்த டீப்பாய் மேலே, அது பார்த்திங்கன்னா தளதளன்னு மண்ணில் வச்சு வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா தளதளன்னு வளர்ந்து வந்துருச்சு. இப்போ தண்ணியில் வச்சுருக்கிறது வளர்றதே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த தண்ணியில் உள்ளதெல்லாம் எடுத்து மண் போட்டு அதில் கொஞ்சம் மணலும் அந்த இதுவும் கலந்துக்கிட்டேன், ஆட்டோட தொழு உரமும் கலந்து இப்போ வச்சுட்டேன். நம்ம கிச்சனில் அன்னபூர்ணி தாயார்கிட்ட வச்சுருக்க மணி பிளான்ட் செடியும் அதே மாதிரி மண் போட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஓரளவுக்கு தண்ணியில் உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக மண் போட்டு வச்சுட்டேன். இந்த வேலைகள் தான் ஈவினிங் செஞ்சேன். இப்போ காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை உங்களுக்கு ஃபுல் விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.